டேய் என்ன 5 வருஷமா படிக்குதா?
ஆ ஆ.
எப்படா கண்டுபிடிச்சீங்க?
என்னைய விட நீ தான் நல்லா பண்ற, பண்ணு.
ஐயோ, எனக்கே தெரியல அப்படின்னு என்னென்னமோ பேசுறீங்கங்க. நைட்டு ஞாபகம் வச்சிருந்தேன்.
5 வருஷமா படிக்குதா,
ஆமா, அப்படிதான் பேசுனீங்க நீங்க.
எப்படா கண்டுபிடிக்கிறீங்க?
ஆமா, எப்படா கண்டுபிடிச்சீங்க? எனக்கே தெரியல அப்படின்னீங்க.
ம்.
கடந்த காலத்துக்கு இது போயிட்டீங்களா?
நேத்து என்னமோ கனவு, நேத்து என்ன கனவு? முந்தா நேத்து
முந்தா நாள் என்னமோ பேசுனீங்க அப்படித்தான்.
பிக் பாஸ் பத்தி பேசிட்டு.
நிக்சனு, நிக்சனை பத்தி ஏதோ சொன்னீங்க.
ஆ, ம்,
அது ஒவ்வொரு நாளும் நீங்க வந்து அப்படியே கனவுலகத்துல மிதந்துட்டு இருக்கிறீங்க.
ஆ,
நான் சொன்ன மாதிரி
ஆ. நீ இந்த கோயில பிச்சை எடுக்கிற மாதிரி கனவு கண்ட, அதுக்கு என்ன பண்றது?
பிச்சை எடுக்கிற மாதிரி இல்ல,
அது ஒரு கோயில் இல்ல, பல கோயில்ல போய் பிச்சை எடுக்கிற மாதிரி.
பிச்சை எடுக்கிற இல்ல.
ஆ,
ஒவ்வொரு கோயில் வித்தியாசமான கோயில் வந்து கனவுல காட்டி கொடுக்குது.
ஆ.
அந்த
அதுக்கப்புறம் பார்த்துட்டு அப்புறம் பிச்சை எடுத்துக்கலாங்கிறியா?
ஹெல்மெட் கொண்டு அடிச்சிருவேன். லொல்லு புடிச்சவர. ஒவ்வொரு கனவுல வந்துட்டு ஒவ்வொரு
எம்மா ஆறாத மாதிரி டேய் அதை போய் எடுத்துட்டு வா அப்படிங்குவாங்க அம்மா. ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எத்தனை பேர் கனவுல வளருவீங்கன்னு சொல்லுங்க கமெண்ட்ல.
இவரு லென்த்தியா ஒரு மனுஷன் நேர்ல இருக்கிற மாதிரி பேசுற மாதிரியே பேசிட்டு இருக்காருங்க. எனக்கு படுத்துட்டு இருக்கிறோம்.
எதையோ நினைச்சிட்டே படுத்துக்கிறோம்ல, அது அப்படியே இதாக வருது.
ம்.
கண்டென்ட்டுமே ஒரு நாளைக்கு என்னடா எல்லாரும் நல்லா கண்டென்ட்டு ஒரு காமெடியாக வீடியோ போடுறாங்க, நம்மளுக்கு வந்து கண்டென்ட்டே யோசனையே வர மாட்டேங்குதேன்னு நிறைய யோசிப்பேன். அப்படியே கண்டென்ட்டாக யோசிச்சாலும் நமக்கு அந்த நடிப்பு திறமை வர மாட்டேங்குது. நம்ம நேச்சுரலாகவே பேசி பேசி நேச்சுரலாகவே ப்ராங்க்கும் வந்து நேச்சுரலாக பேசுகிறதே தான் பண்ணுறோம்.
ம்.
இந்த படத்தில் வர மாதிரி மிமிக்ரி பண்ணுறது, தூக்கி அடிச்சிரும் பார்த்துக்கு அப்படிங்கிறது,
அந்த நடிப்பு வர மாட்டேங்குது.
அந்த ஒரு மாதிரி நடிப்பு, அழுது அப்படி கண்ணீர் வடிக்கிறது, அந்த நடிப்பு வந்து திறமை நமக்கு கிளாஸ் போகணும் மாட்டேங்குது. போயிட்டு தான் அடுத்தது நம்ம வீடியோ போடணும்.
ம்.
நடிப்பு கிளாஸ் போயிட்டு இந்த மாதிரி நடிக்கணுமா அப்படின்னு சொல்லி வீடியோ போடணும்.
ஆமா.
நம்மளுக்கு நடிக்க தெரிய மாட்டேங்குது. கண்டென்ட் எல்லாம் யோசிக்கிற காமெடியாக இந்த மாதிரி பேசினா நல்லாயிருக்கும், இந்த கண்டென்ட் போட்டால் நல்லாயிருக்கும். வீட்லேயே 24 மணி நேரம் நாங்கள் பேசுகிறதே வந்து காமெடியாக தான் இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் சிரிச்சுட்டு தான் இருப்போம். நேற்று சூரிய வம்சம் படம் ஓடிட்டு இருந்துச்சு. அதில் ஒரு டைலாக்லேயே அதை நாங்கள் வந்து அப்படியே அந்த வேல வந்து நான் காமெடியாக அதை பேச முடியும்.
<laughs> காமெடியா சொல்லிட்டு இருந்தாரு. எனக்குன்னா சிரிச்சு சிரிச்சு இருமல் வந்து வயிறு வலியே வந்துருச்சு.
பாட்டும் சரி படமும் சரி இவ கேட்டுட்டு இருந்தாங்கன்னா அதில் வர டைலாக்கு மாற்றி அது காமெடி என்னால் பேச முடியும். ஆனால் வந்து கேமரா மாட்டிட்டு நடிக்கணும்னு சொல்லும்போது நடிப்பு வர மாட்டேங்குது.
<laughs>
டான்ஸ் அப்படி தான், சாதாரணமாக ஆடினா கொஞ்சம் நல்லா ஆடிடுவா. இந்த கேமரா மாட்டிட்டு டான்ஸ் ஆடினா வர மாட்டேங்குது.
வர மாட்டேங்குது. ம்.
இதுக்கெல்லாம் ட்ரைனிங் கிளாஸ் எடுத்துட்டு தான் வீடியோ போடணும் போல். ஸோ நேற்று பேசுனதெல்லாம் நல்லா காமெடியாக இருந்துச்சு.
<laughs>
ஆனால் கேமரா மாட்டும் போது வர மாட்டேங்குது.
ம். சொல்லுவாரு. இப்ப ஜாலியா பேசிட்டு இருந்தோம். காமெடியா இருந்துச்சுலடி சிரிச்சு சிரிச்சு. இதே வீடியோ போட்டா கூட அவங்களுக்கும் நல்லா காமெடியா சிரிப்பா இருக்கும் அப்படிம்பாரு.
ஆ ஆமாம், எனக்கே சிரிப்பு சிரிச்சு சிரிச்சு ரெண்டு பேரும் வயிறு வலியே வந்துருங்க.
<laughs>
அந்த அளவுக்கு சிரிச்சுட்டு கிடப்போம் பேசிட்டு.
ஆமா.
ஆனால் அது வீடு கேமரான்னு எடுக்கும்போது வர மாட்டேங்குது.
ம்.
சரி, இந்த ஃபீல்டில் வந்தாச்சு, அதையும் கற்றுக்கணும், வரணும், பண்ணணும்.
அந்த கேமரா. ஆமா.
ம்.